السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله، الحمد لله وحده، والصلاة والسلام على من لا نبي بعده وعلى آله وأصحابه الشرفاء. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن يثقفوكم يكونوا لكم أعداء ويبسطوا إليكم أيديهم وألسنتهم بالسوء. صدق الله مولانا العظيم. وقال نبينا وهو الصادق المصدوق والحبيب المحبوب صلى الله عليه وسلم: اللهم انج المستضعفين من المسلمين، أو كما قال عليه الصلاة والسلام. وصدق رسوله النبي الكريم. اللهم صل أفضل صلاة على أسعد مخلوقاتك سيدنا محمد وآله وصحبه عدد ما ذكره الذاكرون وغفل عن ذكره الغافلون. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலாத்தும் சலாமும் ஈருலக தலைவர் எம்பெருமானார் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னவர்கள் வாழ்வை அணுகும் பிசகாமல் பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், ஷுஹதாக்கள், அக்தாபுகள், நாதாக்கள், வலிமார்கள், நல்லோர்கள், குறிப்பாக உலக முஸ்லிம் மக்கள் அனைவர்கள் மீதும் அல்லாஹுடைய அன்பும் கருணையும் என்றென்றும் நின்றுள்ளவற்றுமாக. ஆமீன். சங்கைக்குரிய அல்லாஹ் நடிகார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தனது அடியார்களை அவருடைய வாழ்க்கை முறைகளை ஒருவருக்கொருவர் சார்ந்து வாழ்கிற மாதிரி தான் அல்லாஹ் வச்சிருக்கிறான். ஒரே குடும்பமாக இருந்தாலும் அண்ணன் தம்பியாக இருந்தாலும் தேவை என்று வருகிற பொழுது இவருக்கு அவர் உதவுவது, அவருக்கு இவர் உதவுவதுங்கிற மாதிரி ஒரு தற்சார்பு சார்ந்து இருக்கிற வாழ்க்கையாகத்தான் அல்லாஹ் வாழ வச்சிருக்கிறான். அது எவ்வளோ பெரிய பணக்காரராக இருந்தாலும் இன்றைக்கி உள்ள காலத்துக்கெல்லாம் திடீரென்று அவரிடம் பல கோடிக்கு சொத்து இருக்கும், ஆனால் கையில் காசுல ஒரு 5000 கொடுங்க, 10,000 கொடுங்க பார், எல்லாம் ஏடிஎம்ல இருக்குது, மிஷின் லாக் ஆகி போச்சு, வெளியே விட்டுட்டு வந்துட்டேன், காரில் விட்டுட்டு வந்துட்டேன் என்று எல்லாம் நினைக்கிற பொழுது மனிதனுக்கு அல்லாஹ் அந்த சார்பு வாழ்க்கை ஒருவருக்கொருவர் சார்ந்துதான் வாழ வேண்டும் என்கிற ஒரு நிலை. அதிலும் குறிப்பாக கஷ்டம் என்று வருகிற பொழுது நபிகள் பெருமானாருடைய வார்த்தை அழகான வார்த்தையாக ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அல் முஃமினு லில் முஃமினி கல் புன்யான். ஒரு மோமின் இன்னொரு மோமினுக்கு அவன் கட்டிடத்தை மாதிரி நாங்கள் ரசூலுல்லாஹ். ஏன்னா கட்டிடத்தினுடைய ஒரு பகுதியை நாம் ஸ்ட்ராங் இல்லாமல் கட்டிட்டு இன்னொரு பத்தி ஸ்ட்ராங்காக கட்டி ஏதாவது பிரயோஜனம் இருக்குதா? இங்கே எந்த கலவை போடுகிறோமோ அதே கலவை தான் அங்கே போடணும். இங்கே என்ன மாதிரியான சிமெண்ட் கலக்கிறோமோ அங்கேயும் அதே மாதிரி கலக்கணும். இங்கே என்ன மாதிரியான செங்கல் வைக்கிறோமோ கம்பி வைக்கிறோமோ அதே மாதிரி தான் எதிர்ப்புறத்தையும் செய்யணும். ஒரு பக்கம் கம்பி இருக்கட்டும், இன்னொரு பக்கம் கம்பி வேணா விட்டா அதை தாங்கி பிடிக்கிற தற்சார்பு வாழ்க்கை என்பது ஒரு மூமினுக்கு தேவை என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டின அந்த அடையாளங்கள். அல்லாஹ் அக்பர். அது சந்தோஷத்தில் மட்டுமல்ல, கஷ்டங்களிலும் ஒரு மோமினுக்கு இன்னொரு மோமின் உதவியாக சார்ந்து வாழ்பவனாக இருத்தல் வேண்டும் என்பதை அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உணர்த்தி காட்டினாங்க. இன்னைக்கு அந்த வகையில் ஒரு மோமினுடைய சந்தோஷம் நமக்கு சந்தோஷத்தை தர வேண்டும். நம் மஹல்லா சார்ந்து யாராவது ஒருவர் படிச்சிருக்கிறாரு, நம் மஹல்லாவுக்கு பெருமை சேர்க்கிற மாதிரி ஒருவருடைய பையன் முன்னேறி வர்றாருன்னா அதை பார்த்து நம்ம சந்தோஷப்படணும். ஏன்னா அவரை கொண்டு ஒரு சந்தோஷம் கிடைக்கிறது, மஹல்லாவிற்கு ஒரு பெருமை கிடைக்கிறது, சமுதாயத்தினுடைய முன்னேற்றம் கிடைக்கிறது. இந்த மாதிரி அது மாதிரி நம் சமுதாயத்தினுடைய யாரோ ஒருவருடைய பாதிப்பு குறைந்தபட்ச அளவு நமக்கு அந்த பாதிப்பை தர வேண்டும். நம் இருக்கிற மாதிரி சந்தோஷம் அவங்களுக்கு இல்லையே அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவுக்காக நம்முடைய ஈமான் உறுத்த வேண்டும். நாம் இவ்வளோ நிம்மதியாக இருக்கிறோம், நாம் வேலை வேலைக்கு அல்ஹம்துலில்லாஹ் உணவிற்கு கஷ்டம் இல்லாமல் வாழ்கிறோம், அல்ஹம்துலில்லாஹ் நமக்கு நிம்மதியான தூக்கம் இருக்கிறது, நிம்மதியான சுற்றி வரக்கூடிய நேரங்கள் இருக்கிறது, நிம்மதியாக மனைவி பிள்ளைகளோடு உறவாடக்கூடிய நேரம் இருக்கிறது, எல்லாம் இருக்கிறது. ஆனால் நம்முடைய சகோதரர்களுக்கு இல்லையே என்று நம்முடைய கஷ்டத்தை நம்முடைய சந்தோஷத்தை அவர்கள் பெற முடியவில்லை என்று நினைக்கிற ஒரு குணம் மூமினுடைய உயர்ந்த குணமாய் அல்லாஹ் பார்க்கிறார். அப்படி நாம் யோசிக்கிற பொழுது இன்றைக்கு உலகத்தினுடைய 2 வருடங்களுக்கு மேலாக அல்லாஹ் அக்பர் ஒரு 700 நாட்களை கடந்து இன்னும் மரண ஓலங்கள் கேட்டுக்கொண்டே இருக்கிறது. இன்னும் முஜாஹிதீன்களாக தியாகிகள் இன்னும் அல்லாஹ்வுடைய பாதையில் போரிட்டு கொண்டே இருக்கிறார்கள். இன்னும் அங்கே மக்களுடைய இயல்பு வாழ்க்கை அல்ல, மக்கள் தன் ஊர் என்று கூட நிதானப்பட்டு யோசிக்க முடியாத அளவிற்கு மீண்டும் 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 அவர்கள் அடிக்கப்பட்டு கொண்டே இருக்கிறார்கள். பலஸ்தீன் காசாவை விட்டு நீங்கள் முழுமையாய் வெளியேறுங்கள், வெளியேற்றாமல் விடமாட்டோம் என்கிற அளவிற்கு அங்குள்ள மக்களை குறிவைத்து அவ்வளவு தூரங்கள், ஏதோ 10 நாளில் ஒரு மாசத்துல 2 மாசத்துல அப்படின்னு முடிகிற கதை மாதிரி இல்லை, 2 வருடங்களை கடந்து இன்னும் ஓடிக்கொண்டே இருக்கிறது. பசியோடும் மக்கள் போராடுகிறார்கள், பட்டினியோடு போராடுகிறார்கள், ஊட்டச்சத்து இல்லாமல் போராடுகிறார்கள், நோய் எதிர்ப்பு சக்தி இல்லாமல் போராடுகிறார்கள். ஏன்? மனைவி தகப்பனை கணவனை விட்டுவிட்டு பிள்ளைகளை விட்டுவிட்டு யார் எங்கே என்று தெரியாமல் வாழ்வதற்குன்னால் வாழ்வாதாரம் தெரியாமல் அந்த மக்கள் நாம் எந்த தேசத்தில் இருக்கிறோம் என்று உணர முடியாத அளவிற்கு தொடர்ந்து சொல்லன்னா துயரங்களுக்கு பின்னால் 2 வருஷத்தை கடந்தும் அடித்து கொண்டே இருக்கிறார்கள்.
நம்ம ஒரு மோமினா இருக்கிற பொழுது நமக்கு வர வேண்டிய ஒரு குறைந்தபட்ச சிந்தனை, பல்லாயிரம் கிலோமீட்டர் கடந்து இருக்கிறோம், நேரில் பார்க்க முடியவில்லை. ஆனால் இன்னைக்கு உலகத்தினுடைய வலைத்தளங்கள் அத்துணையும் கண் முன்னாடி கொண்டு வந்து காட்டுது. பச்சிளம் குழந்தைகளுடைய அழுகையை காட்டுகிறது, அவருடைய கண்ணீரை காட்டுகிறது, அவருடைய துஆக்களை காட்டுகிறது. அவர்கள் அத்துணைக்கு பிறகும் கூட ஹஸ்பி அல்லாஹ், எங்களுக்கு அல்லாஹ் போதும், யாரும் தேவையில்லை, நாங்கள் எங்களை பார்த்து கொள்கிறோம் என்கிற வார்த்தை அந்த ஈமானிய உரத்திற்கு முன்னால் நாம் யோசிக்க பயந்து நிற்கிறோம். எங்களுக்கு அல்லாஹ் போதும், இங்கே யாரும் தேவையில்லை, நாங்கள் பார்த்து கொள்வோம், அல்லாஹ்வுடைய உதவி கொண்டு நாங்கள் சமாளிப்போம் என்று சொல்பவர்கள் 60-70 கடந்தவன் அல்ல, ஒரு 8 வயது 10 வயது சிறார் சொல்கிற வார்த்தை ஹஸ்பி அல்லாஹ், எங்களுக்கு அல்லாஹ் இருக்கிறான் என்கிற அந்த வார்த்தைக்கு பின்னே அவளால் 2 வருடங்களை கடந்து இன்னும் இது எங்களின் பூமி, நீங்கள் இரவல் கேட்டு உள்ளே வந்தவர்கள், நீங்கள் வெளியே போகணுமே தவிர்த்து இது எந்த நாடு உள்ளே வந்து பேசினாலும் முடிவை எட்டுகிற வரை நாங்கள் இதை விட்டு தரமாட்டோம். இங்கே பைத்துல் முகத்தஸ் உலகினுடைய 3வது இறை இல்லம், மிகச்சிறந்த இறை இல்லம் எங்களுடைய ரப்பினுடையது, அது இருக்கிற வரை நாங்கள் விட்டு தர முடியாது என்கிற அந்த ஈமானோடு போராடுகிற அந்த மக்களுக்கு மத்தியில் நாம் நிறைய அவர்களுக்காக வேண்டி உதவிகள் செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். இன்றைக்கின்ற சூழல் உதவிகள் முடியவில்லை என்றாலும் கூட துஆக்கள் நாம் அவர்களுக்காக செய்ய நிச்சயம் கடமைப்பட்டிருக்கிறோம். துஆக்கள் நிச்சயம் நமக்கு தேவை. அவர்களுக்காக வேண்டி நாம் செய்ய வேண்டிய துஆக்கள் நம்முடைய ஈமானுடைய பலகீனத்தை நாம் அவர்கள் மூலமாய் பார்த்து கொள்ளலாம். இன்னைக்கு ஐநாவுடைய சபை கூடியிருக்கிறது, தொடர்ந்து ஒரு வாரமாக கூடிக்கிட்டே இருக்கிறாங்க. கூடுகிற பொழுதுலாம் அல்லாஹ் அக்பர் என்னன்னா, இத்துணை வருட காலங்கள் இல்லாத ஒரு மாற்றம் என்னன்னா, 2 வருடமாய் தொடர்ந்து அடித்து கொண்டே இருக்கிறார்கள். அடிக்கிறவர்களை பார்த்து உலகம் திட்டுவதையும் பார்க்கிறார்கள். அடி வாங்குபவர்கள் நாங்கள் கொஞ்சம் சளைத்தவர்கள் இல்லை என்கிற ஈமானுடைய வீரத்தையும் பார்க்கிறார்கள். எங்கள் கையில் அவ்வளோ பெரிய ஆயுதம் எல்லாம் இல்லை, எங்கள் கையில் அவ்வளோ பாதுகாப்புக்குண்டான கருவிகள் எல்லாம் கிடையாது, ஆனாலும் நாங்கள் எதிர்த்து நிற்போம் என்கிற ரெண்டையும் பார்க்குறாங்க. ஆயுதத்தினுடைய மொத்த குடோனையும் வைத்துக்கிட்டு மிரட்டவனையும் பார்க்குறாங்க. ஆயுதங்கள் இல்லாமல் நிராயுதபாணிகளாய் நின்று கொண்டு நாங்கள் எதையும் சமாளிப்போம் என்பவரையும் பார்க்கிறார்கள். என்ன ஆச்சரியம் தெரியுமா? பார்ப்பவர்களுக்கு அது இஸ்லாத்தை பற்றி உண்டான ஈர்ப்பை தருகிறது. உலகத்தில் எவன் அடித்தாலும் இப்படிலாம் நிற்க முடியாது. இவர்கள் நிற்கிறார்கள் என்றால் இவர்களை எது நிற்க வைக்கிறது என்று யோசிக்கிறார்கள். அவர்களுக்கு பின்னால் அல்லாஹ் ரசூலுடைய ஈமானின் உறுதியும் குர்ஆனுடைய வார்த்தைகளும் தான் அவர்களை நிற்க வைக்கிறது என்பதை எத்தனையோ இன்னைக்கு மேற்குலகத்தினுடைய மிக பிரபல்யங்கள் எல்லாம் யோசிக்கிறார்கள். குர்ஆனை அவர்கள் தேடுகிறார்கள், குர்ஆனை படிக்கிறார்கள். குர்ஆன் அவருடைய ஈமானில் இவ்வளவு உறுதியை தர முடியுமா என்று யோசிக்கிறார்கள் என்றால் உலகத்திற்கு அவர் சொல்லித் தருகிற பாடங்கள்.
நாங்கள் வீழ்ந்தாலும் எங்களுக்கு பின்னால் நாங்கள் நிறைய சுகதாக்களை உருவாக்கிவிட்டு தான் சொல்லுவோம். நாங்கள் எங்களின் மூலமாக இன்னொருவருக்கு தீனை பரப்பிவிட்டு தான் சொல்லுவோம் என்று சொல்கிற அடையாளமாக இன்னைக்கு அந்த சிறார்களும் பெரியோர்களும் குழந்தைகளும் பச்சிளம் குழந்தைகளும் போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு அமெரிக்காவை எதிர்த்து எல்லோரும் கேள்வி கேட்குறாங்க, எல்லாரும் கேள்வி கேட்குறாங்க. இன்னைக்கு இவ்வளவு ஒரு மிருகத்தனமாக யாராவது நடந்து கொள்வார்களா? அவர்கள் எங்கு போனாலும் ஆஸ்பத்திரி வரைக்கும் விட்டு விடாமல் அடிக்கிறீங்களே, பதுங்கு குழிங்கள் போனாலும் அங்கேயும் போய் அடிக்கிறீங்களே. அவர்கள் நிவாரணத்திற்காக வேண்டி உணவு யாரோ கொடுக்கிறான், இங்கிருந்தோ ஒரு புண்ணியமாக உணவை கொடுக்குறான், உணவை வாங்க வருகிற இடத்தில் குண்டு போட்டு கொள்றீங்களே, உங்களுக்கெல்லாம் மனிதாபிமானத்தினுடைய இரக்கமே இல்லையா? நீங்களெல்லாம் மனிதருடைய பட்டியல் தான் இருக்கிறீங்களாங்கிற அளவுக்கு இன்னைக்கு எல்லோரும் மோசமான விளைவை கேட்குறாங்க. நாம் தொடர்ந்து பார்த்துட்டு வந்தோம் 2 மாதம் 3 மாசமா இந்தியா பாகிஸ்தான் நான் தான் சமரசம் பண்ணேன், நான் தான் சமரசம் பண்ணேன், எனக்கு விருது வேண்டும், நோபல் பரிசு வேண்டும் என்று நிறைய பேச்சு வருகிற பொழுது வெளிப்படையாக பேச ஆரம்பிக்கிறாங்க. நோபல் பரிசு வேண்டுமா? நீங்கள் பலஸ்தீனுடைய பிரச்சனையை தீர்த்து வைங்க, உலகமே சேர்ந்து உங்களுக்கு நோபல் பரிசுக்கு தரும் என்று வெளிப்படையாய் பேசுகிறார்கள் என்றால், இன்னைக்கு நாம் யோசிக்க வேண்டிய நிறைய சிந்தனைகளுக்கு பின்னால் ஈமானிய வளர்ச்சியை ஒருபுறம் காட்டுகிறார்கள், ஈமானுடைய உணர்வு என்றால் என்னவென்று காட்டுகிறார்கள். நீ என்ன செய்தாலும் சரி, நாங்கள் எங்களுடைய பலஸ்தீனையும் எங்களுடைய பைத்துல் முகத்தஸையும் பாதுகாப்பதற்காகத்தான் இங்கே சுற்றி இருக்கிறோம் என்று அவர்கள் இருக்கிற அந்த ஈமானுடைய உரத்தை நாம் பார்த்து கண்டிப்பாக ஈமானிய ஒரு மிரட்சியோடு தான் பார்க்க வேண்டும். நாம் எல்லாம் இன்னைக்கு உலக தலைவர்லாம் கேட்குறாங்கல்ல, சென்ற வாரம் நடந்த அந்த ஐநா சபையினுடைய கூட்டத்தில் எத்துணை பேர் பலஸ்தீனை தனி நாடாக அறிவிக்கலாம் என்று கேட்கப்படுகிறது. எல்லாரும் கருத்து சொல்றாங்க, எல்லாருடைய கருத்துக்களும் கேட்கப்படுகிறது. கிட்டத்தட்ட கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா முன்பெல்லாம் பலஸ்தீனை தனி நாடாக ஆதரிக்க வேண்டும் என்று பேசுவதற்கு பயந்த உலகத் தலைவர்கள் எல்லாம் இன்னைக்கு அல்லாஹ் அவர்களுடைய ஈமானிய வீரத்தை பார்த்து பேச வச்சிருக்கிறான். தான் காருக்கு முன்னாடி ஏதோ நாட்டின் தலைவர் பலஸ்தீன் கொடியை பறக்க விட்டுட்டு போறார். தான் நாட்டுக்கு தன் நாட்டுக்கு ஒரு சம்மந்தம் இல்லை, ஆனால் நான் ஐக்கிய நாட்டு சபையில் இருக்கிறேங்கிறதுக்காண்டி தன் கொடிக்கு முன்னால் தன் காருக்கு முன்னாடி பலஸ்தீனுடைய கொடியை பறக்க விட்டு போறார். உள்ளே போய் பேசுகிற பொழுது, இந்த சென்ற வாரம் நடந்தது, இப்போ ஐநா சபை கூட்டம் நேற்று வரைக்கும் நடந்துகிட்டு தான் இருக்குது. அவர் பேசுகிற பொழுது தெளிவாய் ஐநா சபையினுடைய பொதுச் செயலாளர் அவர் எடுத்து தெளிவாய் பேசுகிறார், நாம் பலஸ்தீனை அங்கீகரிப்பது என்பது அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய பரிசெல்லாம் கிடையாது, அது அவர்களுக்கு உண்டான தார்மீக கடமையை கேட்கிறாங்க, அந்த கடமை நாம் கொடுத்து தான் ஆகணும் அப்படின்னு ஐநாவுடைய பொதுச் செயலாளர் எடுத்து பேசுகிறார். இந்த வார்த்தைக்கு பின்னால் வாக்கெடுப்பு நடக்குகிறது. இந்த வார்த்தைக்கு பின்னாடி வாக்கெடுப்பு நடக்குகிறது. கிட்டத்தட்ட 199 உறுப்பினர்கள் கொண்ட ஐநா சபை, 199 உறுப்பினர்கள் கொண்ட ஐநா சபையில் இன்னைக்கு அல்ஹம்துலில்லாஹ் 147 பேர் தனியாக ஆதரிக்கலாம் என்கிற ஒரு ஆதரவை கொடுத்திருக்கிறாங்க. இன்னும் கிட்டத்தட்ட ஏறி இறங்க ஒரு 50 நாடுகள் வித்தியாசங்கள், ஆனால் மெஜாரிட்டி அதிகம். இன்னைக்கு ஏறி வந்திருக்கிற 147 நாடுகள் தனி நாடாய் பலஸ்தீனை பிரிக்கலாம் என்று அங்கீகாரம் கொடுக்கிறாங்க.
ஆனால் அங்கீகாரம் கொடுக்கிற பொழுதும் கூட அங்கே விஷமத்தனமாய் அமெரிக்கா ஒரு முடிவு எடுக்கிறது. இதுக்கு அவனுக்கு வச்சிருக்க ஒரு அடையாளம் வீட்டோ அதிகாரம். வீட்டோ அதிகாரம் நிறைய பேர் நாம் இணையதளங்களில் பார்த்துருப்போம். வீட்டோ அதிகாரம் எப்போ கொண்டு வர்றாங்க, எதுக்காக கொண்டு வர்றாங்க? இரண்டாம் உலகப் போரின் போது அந்த இரண்டாம் உலகப் போரை நிறுத்தி உலகத்திற்கு மத்தியில் ஒரு சமாதானத்தை எட்டுவதற்காக வேண்டிய ஒரு சூழலை போரை முடிவுக்கு கொண்டு வந்தவர்கள் என்கிற நிலையில் அறியப்பட்ட ஒரு 5 நாடுகள். போர் உச்சகட்டமாக நடக்கிற பொழுது போரை முடிவுக்கு கொண்டு வரலாம் அப்படிங்கிற ஒரு பேச்சுவார்த்தை நடத்தி, இன்னைக்கு எப்படி பலஸ்தீனுக்கான எல்லா நாடு தலைவரும் பேசுகிறாங்களோ அது மாதிரி பேச்சுவார்த்தை நடத்தி இதை முடிவுக்கு கொண்டு வரலாம் என்று மத்தியஸ்தம் செய்வதற்காக கிளம்பிய ஒரு 5 நாடுகள். ஒரு 5 நாடுகள், அதில் China, France, Russia, England, America. இந்த 5 நாடுகளுக்கு மட்டும் வீட்டோ அதிகாரம் உண்டு. வீட்டோ அதிகாரம் நமக்கு புரியுற மாதிரினா செஸ் விளையாடுறோமா இல்லையா? செஸ்ஸில் ராணிக்கு உண்டான மரியாதை வேறு யாரும் கிடையாது. ராணி அத்தனை பேரை எங்களை சிப்பாயை கடந்து நேரே போய் தாக்குற மாதிரி வீட்டோடைய அதிகாரம் அவ்வளோ பெரிய பவர், அவ்வளோ பெரிய பவர். எத்தனை நாடுகள் அங்கீகரித்து ஒரு தீர்மானத்தை போட்டாலும் அதை வீட்டோ அதிகாரத்தினால் வேண்டுமென்றால் வேண்டும் என்று எடுத்துக்கொள்ளலாம், வேண்டாம் என்றால் வேண்டாம் என்று ஒதுக்கி விட்டு விடலாம். இது இந்த 5 நாடுக்கு மட்டும், China, France, America, Russia, England, இந்த 5 நாடுகளுக்கு மட்டும் இந்த வீட்டோ அதிகாரம் உண்டு. சும்மா சாதாரண நெட்டில் தேடி பாருங்களேன், யார் யாரெல்லாம் அதிகமாய் வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தியிருக்காங்க பாருங்க. முதல்ல ரஷ்யா இருக்குது, ஏன்னா அவன் தான் நிறைய குழப்பத்துக்குண்டான காரணத்தில். ரெண்டாயிரத்து அமெரிக்கா இருக்கிறான். சென்ற வாரம் நடந்த அந்த தீர்மானத்தின் மீது எல்லோரும் ஒற்றுமையாய் பலஸ்தீனை தனி நாடாக பிரிப்பது தான் பிரச்சனையின்றி வாழ்வதற்கு சுமூகமான ஒரு சூழலுக்கு காரணமாகும் என்று சொல்லி முடிக்கிற பொழுது அமெரிக்கா தனது வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தி இந்த தீர்மானத்தை ஒட்டுமொத்தமாக ரத்து செஞ்சிட்டான். தீர்மானத்தை ஒட்டுமொத்தமாக செல்லாதுன்னு அறிவிச்சாச்சு. அறிவிச்சதோடு மட்டுமல்ல, எவ்வளவு பெரிய கைவாளித்தனமான ஒரு எண்ணம். அறிவித்ததோடு மட்டும் இல்லாமல் இஸ்ரேலுடைய பிரதமர் அங்கதான் உட்கார்ந்துக்கிறான். அவனை கூப்பிட்டு பல லட்சம் கோடிகளுக்கு தன் நாட்டிலிருந்து என்னென்ன தேவையோ ஆயுதங்கள் அத்துணையும் எடுத்துக்கொள் என்று வியாபாரத்தினுடைய டெண்டரும் போட்டு முடிச்சிட்டார். எப்படி ஒரு நாடை சமாதானப்படுத்துவதற்காக ஐக்கிய சபையில் சேருகிற பொழுது அதை பிரித்து விட்டதோடு மட்டும் இல்லாமல் தன் நாட்டுக்கு எது வருமானமோ நீ வந்திருக்கிறது இந்த ஒப்பந்த கையெழுத்து போடுன்னு சொல்லி கிட்டத்தட்ட 3.5 லட்சம் கோடிகளுக்கு மேல் உண்டான போர் தளவாடங்கள் வாங்கி அவர்களை அழிப்பதற்குண்டான எல்லா தளவாடங்கள் வாங்குவதற்காக வேண்டி அமெரிக்கா வியாபார ஒப்பந்தத்தையும் போட்டிருக்குதுன்னா எல்லாத்துக்கும் ஒரு வகையான லாபம்னா இவனுக்கு என் நாட்டை பாதுகாக்க ஒன்றும் கிடையாது, ஆயுதத்தை வித்தாகணும்.
அதனால நான் வீட்டோ போட்டு அழிக்கிறேன், ஆயுதத்தை விற்கிறேன், ரெண்டு வகையான லாபத்தை எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி அவன் பேசுகிற இடத்துல அல்லாஹ் அக்பர். குர்ஆனுடைய வார்த்தைகள் கொஞ்சம் நாம் யோசித்தால் உலகத்தினுடைய அத்துணைக்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆன் வாயிலாய் அற்புதமான பாடங்கள் எல்லாம் தந்திருப்பது உண்டு. குர்ஆன்ல 60வது சூரா மும்தஹினா என்கிற ஒரு சூரா உண்டு. மும்தஹினா அப்படின்னாலே பேர் என்னன்னா சோதனைக்கு உள்ளான்னு அர்த்தம். மும்தஹினா அந்த சூரா எடுத்து பாருங்க தெரியும், தமிழாக்கத்தை பார்த்தாலே தெரியும். தொடர்ந்து ஒரு 3 வசனங்கள் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குறிப்பா இஸ்லாமியர்கள் நாம் பழகுகிற, குறிப்பாய் யூதர்களிடம் பழகுகிற முறை கொடுத்து காஃபிர்களிடம் பழகுகிற முறை குறித்து இந்த சூறாவுடைய ஆரம்பங்கள் அற்புதமாக அல்லாஹ் பேசுவான். பேரே மும்தஹினா, குழப்பத்திற்கு ஆளானவன். அதுல ஒரு இடத்துல அல்லாஹ் இப்படி பேசுவான், அல்லாஹ் அக்பர், இன் யஸ்கஃபூக்கும், அல்லாஹ்வுடைய வார்த்தை இப்படி தான் ஆரம்பிப்பான். இன் யஸ்கஃபூக்கும், அவர்களுக்கு ஒரு வாய்ப்பு மட்டும் கிடைத்து விட்டால், இன் யஸ்கஃபூக்கும், அவர்களுக்கு ஒரு வாய்ப்பு மட்டும் கிடைத்து விட்டால், யகூனு லக்கும் அதா, உங்களை இதுவரைக்கும் தோழன் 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 ஒட்டி ஒட்டி கட்டி பிடிப்பான், எல்லாம் செய்வான். ஆனால் ஒரு வாய்ப்பு கிடைத்து விட்டால் நேரடியாய் நான் எதிரி என்று உங்களுக்கு முன்னால் வந்து நிற்பாங்க. நல்லா இன்னைக்கு உலக நாடுகளில் குறிப்பாக இஸ்லாமிய நாடுகள் அவனை ஆதரித்த அத்துணை பேருக்கும் தலைகுனிவாய் நிற்கிறது. ஏன்னா எதிர்த்து யாரும் பேச முடியல. சின்ன சின்ன நாடுகள் எல்லாம் எதிர்த்து பேசுகிற இடத்துல இன்னைக்கு நாம் பரவலாய் பார்க்கிற இஸ்லாத்தினுடைய ஆரம்ப காலம் என்று பேசுகிற எல்லா வளர்ந்து விட்ட பெரும் பெரும் நாடுகளும் எல்லா வல்லரசுகளும் குறிப்பா இஸ்லாமிய வல்லரசுகள் எல்லாம் அவன் முன்னாடி இன்னைக்கு தலை குனிஞ்சு நிற்கிறாங்க. அல்லாஹ் சொன்ன வார்த்தை தானே. அவனுக்கு வார்த்தையால சொல்லணும்னு தோணுது. சொன்னா எங்க நமக்கு பொருளாதார தடை வந்துடுமோ, எங்கே நமக்கு நம்முடைய ஆசைகளுக்கு உண்டான அபிலாஷ வாழ்க்கை இல்லாமல் போய்விடுமோ, எங்க நம்ம நாட்டை அடுத்து குறி வச்சிருவானோ என்கிற பயத்தில் தலிபானுடைய தலைவர் பேசினா பாருங்க வார்த்தை, எனக்கு உன் நாட்டினுடைய ஒண்ணு வேணாம், அந்த துறைமுகத்தினுடைய ஒரு பகுதியை மட்டும்தான் உள்ள விட்டுட்டேன்னா நான் முழு பலஸ்தீனை அழிச்சிருவேன்னா ஒரு அடி கூட நான் தர முடியாதுன்னார். அதிசயமா பார்த்துச்சு. ஒரு 5 வருஷம் கூட இருக்கா தலிபான் ஆட்சிக்கு வந்து, இல்லையா? ஒரு 5 வருஷம் கூட முழுமையா இருக்கா தலிபான் ஆட்சிக்கு வந்து. தன் நாடு, தன் கட்டமைப்பு, தன் சுயாட்சி, ஒரு மோமின் எப்படி கர்வத்தோடு வாழ வேண்டும் என்பதற்கு அவர்கள் அடையாளமாய் இருக்கிறாங்க. உன்னுடைய தளவாடத்தை ஒரு சின்ன பகுதியை தான் நான் உள்ள விட்டுட்டேன்னு சொன்னா பலஸ்தீனை முழுசா அழிச்சிடுறேன், எனக்கு அனுமதி மட்டும் தான், ஒரு பகுதி கூட ஒரு அடி கூட நீ உள்ள வந்து நிற்க கூடாதுங்கிறான். உலகத்தின் வல்லரசை எதிர்த்து பேசுகிற இடத்துல இன்னைக்கு சவுதி அவனை ஆதரிக்கிற அத்துணை ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் எல்லாம் இன்னைக்கு வெக்கத்தை தலை குனிஞ்சு நிற்கிறாங்க. இது இன்னைக்கு அல்ல, அல்லாஹ் 1400 வருடங்களுக்கு முன்னால் நபிகளாருக்கு இறக்கிய வார்த்தையில பேசுறது அல்லாஹ். நீ எஸ்கஃபூக்கும், அவனுக்கு ஒரு நாள் சந்தர்ப்பம் வரட்டும்.
போகும்போதெல்லாம் பார்த்து பார்த்து கெட்டி பிடிச்சிக்கிறாங்க. இவனுக்கு பல கோடிக்கு கப்பல் வாங்கி கொடுக்குறான், விமானம் வாங்கி எல்லாத்தையும் வாங்கிடுறான். கேட்டால் நட்பு நாடு, நல்லுறவு நாடு. ஆனால் சந்தர்ப்பம் வருகிற போது அல்லாஹ் சொல்றான், யகூன் லக்கும் அதா, முகத்துக்கு முகம் நேரடியாய் நீ அவனை ஆதரிச்சு பலஸ்தீன் தனி நாடா பிரியும்ப, அவன் முடியாதும்பான். நேருக்கு நேராய் முகத்துக்கு நேராய் எதிரியாய் வந்து நிற்பான். அல்லாஹ்வுடைய வார்த்தை சொல்லிட்டு அல்லாஹ் சொன்னா விடுவானா? எபுசுத்து இலைக்கும் ஐதியஹும், நீ அவனை எதிர்க்க துணிந்தால் அவனின் கை உன்னை அழிக்க துணிங்கிறான். அல்லாஹ் அக்பர். எவ்வளவு ஆழமாய் குர்ஆன் கற்றுத் தருகிற வார்த்தை. எபுசுத்து இலைக்கும் ஐதியஹும், ஏன்னா உன்னைய அவன் கொடுத்து கொடுத்து அடிமையா பழகிட்டான். நீ அவனை எதிர்க்க துணிந்தால் இப்போ அங்கே நீளுகிற அதே ஆயுதங்கள் எபசுத்து இலைக்கும் ஐதீகம், உன் பக்கம் கை நீளுங்கிறான் அல்லாஹ். எபசுத்து இலைக்கும் ஐதீகம் விட்டுட்டு அல்லாஹ் சொல்லல, அடுத்த வார்த்தை சேர்த்து சொன்னா வாழ்சினத்தகம் பிஸ்ஸூ, இனிமே உலகம் முழுக்க உன்னை கெட்டவன் சொல்லுவான். ஈராக்கே அழித்த கதை தெரியாதல்லவா நமக்கு? ஒண்ணுமே இல்லாமல் தான் அழித்தான். இருக்குது இருக்குது யுரேனியம் இருக்குது, அது இருக்குது, கிளப்பி விட்டு கிளப்பி விட்டு அழிச்சிட்டு போனானா இல்லையா? கெட்டதை பரப்புவான், உன் மீது அவதூறை சொல்லுவான், உன் நாட்டை உலகத்திற்கு முன்னால் ஒரு பெரிய தீவிரவாத நாடாக உருவாக்கி காட்டுவான். அவன் உன்னை அழிக்கிறதுக்கு அடுத்த யுக்தியை உன்னை அழி கையாளுவான். அல்லாஹ் சொன்ன வார்த்தை. அதனால் சந்தர்ப்பம் கிடைக்கிற வரைதான் அவன் ஒரு நச்சு பாம்பு உன்னோடு நட்பாக பழங்குவான். சந்தர்ப்பம் கிடைத்து விட்டால் முகத்துக்கு நேராக எதிரியாக நிற்பான். நீ அவனை கை நீட்ட நினைத்தால் உனக்கு முன்னாடி வேகமாக உன்னை கை நீட்டி அழிப்பான். அவனுடைய வார்த்தைகளில் உன்னை பற்றி உலகத்துக்கு அவதூறாக சொல்லுவான் என்கிற அல்லாஹுடைய வார்த்தையில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். உலகத்தில் நீங்கள் எப்படி வாழ வேண்டும் என்பதற்கு ஒரு முஸ்லீம் அது எங்கும் அவனுடைய சுயாட்சியை விட்டு கொடுத்திடாமல் வாழ வேண்டும். அவன் அப்படி வாழ்கிற பொழுது இறைவனுடைய உதவியை கண்கூடாய் பார்த்திட முடியும் என்பதற்கு குர்ஆனின் வழியாய் அல்லாஹ் சாட்சியாய் பகர்கிற அத்துணையும் நமக்கு இன்னைக்கு கண் முன்னால் நடந்துகிட்டு இருக்குது. கண் முன்னால் நடந்துகிட்டு இருக்குது. இல்லைன்னா இஸ்லாமிய வல்லரசுகள் ஒன்று சேர்ந்து குரல் கொடுத்தால், ஒரு தலிபான் ஆட்சியாளர்களாக குரல் கொடுக்க முடிகிற பொழுது இஸ்லாமிய வல்லரசுகளாக குரல் கொடுக்க முடியாதா? இப்படி எல்லா பக்கங்களும் இஸ்லாமியர்களுடைய கழுத்து வரை நெரிக்கப்படுகிற பொழுது மார்க்கம் அற்புதமான ஒரு நடைமுறையை கற்றுத் தருகிறது. அற்புதமான நடைமுறை. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் இருக்கிற பொழுதும் கையாண்டார்கள், மதீனாவிற்கு வந்த பொழுதும் கையாண்டார்கள். ஒரு 4 கூட்டத்தார் வந்து ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, யா ரசூலுல்லாஹ், நாங்கள் இஸ்லாத்தை கற்றுக்கொள்ள ஆர்வமாக இருக்கிறோம், நாங்கள் இஸ்லாத்தை பின்பற்ற வேண்டுமானால் குர்ஆனை நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். அதனால் எங்களுக்கு குர்ஆனை கற்றுக் கொடுப்பதற்கு நீங்கள் எங்களோடு சேர்ந்து சில சஹாபாக்களை அனுப்பித்தார்கள் என்று கேட்கிற பொழுது ரசூலுல்லாஹ் குர்ஆனை கற்றுக்கணும்னு சொல்கிறாங்களேன்னு சொல்லிட்டு குர்ஆனில் கை தேர்ந்த 70 சஹாபாக்கள், குர்ஆனை மனனமிட்ட, அதை எடுத்து ஓதுவதில் அழகாய் ஓதுகிற, மக்களுக்கு திறம்பட எடுத்து சொல்கிற ஒரு 70 ஹாஃபில்களை ரசூலுல்லாஹ் அவர்களோடு அனுப்பி வச்சாங்க. போங்க, நீங்கள் குர்ஆனை கற்றுக் கொடுத்து அங்கே தீன் மலருவதற்கு நீங்கள் காரணமாக இருங்கள் என்று ரசூலுல்லாஹ் அனுப்பி வச்சாங்க.
பாதி தூரம் கூட்டு போய் நயவஞ்சகத்தனமாய் 70 சஹாபாக்களையும் கொலை செய்தார். அல்லாஹ் அக்பர், இன்னாலில்லா. 70 சஹாபாக்களையும் ஷுஹதாக்களையும் கொலை செஞ்சாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விஷயத்தை கேள்விப்பட்டுட்டு நினைத்தால் ரசூலுல்லாஹ் உடனடியாய் போர் தொடுத்திருக்க முடியும். ஆனால் ரசூலுல்லாஹ் செய்த ஒரு வேலை என்ன தெரியுமா? இந்த உம்மத்திற்கு வழிகாட்டினாங்க. எல்லா சூழலும் இருக்கும், ஆனால் நீங்கள் பலம் குன்றியவர்களாய் மாறி போகிற பொழுது நீங்கள் முதலில் கையில் எடுக்க வேண்டியது அல்லாஹுடைய உதவியை பெற வேண்டும். அதற்கு நீங்கள் இந்த வழியை கையாளுங்கள் என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்தது குனூத்தே நாசிலாவுடைய முறை ரசூலுல்லாஹ் கற்றுக் கொடுத்தாங்க. இந்த உம்மத் எப்பொழுதெல்லாம் பிறரை பற்றி கவலைப்படுகிறதோ, எப்பொழுதெல்லாம் நம் சமுதாயம் பிறரிடம் அடி வாங்குகிறானே மீட்டெடுப்பதற்கு எதுவும் வழி இல்லையா என்று, ஏன்னா கடல் வழியாய் உப்பு அனுப்புறாங்க, பருப்பு அனுப்புறாங்க, அரிசி அனுப்புறாங்க, என்னென்னமோ அனுப்பி பார்க்குறாங்க. விராம் ஹெலிகாப்டர் வழியா போட்டாலும் சுட்டு தள்ளுறான், தரை வழியாய் போனாலும் விட மாட்டேங்கிறான், கடல் வழியாய் போனாலும் போய் எதுவும் சேர முடியறதில்லை. மார்க்கம் கற்றுத்தருகிற அற்புதமான பாடத்தில் இன்னைக்கு மாநில ஜமாத் நாம் சொல்லி இருக்கிறது, குனூத்தை நாசிலா நாம் கையில் எடுப்போம். குனூத்தை நாசிலா நபிகள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்த அற்புதமான வழி. இஸ்லாமிய எதிரிகள் அவர்கள் அழிவதற்காக வேண்டி நீங்கள் குனூத்தை நாசிலா, குனூத்தை நாசிலா வேற ஒன்றும் இல்லை. நாம் ஹனஃபிகள் பொதுவாய் வித்திரில் குனூத்து ஓதுவோம், ஷாஃபியாக்கள் பொதுவாக சுபுகுல குனூத்து ஓதுவாங்க. ஆனால் குனூத்தை நாசிலா என்று வருகிற பொழுது எந்த விதமான பாராபட்சம் இன்றி எல்லா மதுஹபுடையவர்களும் சுபுகுக்கு பின்னால் இரண்டாம் ரக்காத்துல ருக்கூக்கு போய் எழுந்ததுக்கு பின்னால் எழுந்திரிச்சு குனூத்துல துவா செய்வாங்க. நாம் ஒரு தொடர்ந்து நீங்கள் மூன்றாம் நாளாக நீங்கள் ஓதிக்கிட்டு இருக்கிறோம். இந்த குனூத்தை நாசிலா நபிகள் பெருமானாசனை கற்றுக் கொடுத்தது. அந்த சஹாபாக்களை கொலை செய்த கையவர்களுக்கு எதிராய் ரசூலுல்லாஹ் துவா செஞ்சாங்க. மக்காவில் இருக்கிற போது ரசூலுல்லாஹ் துவா செஞ்சாங்க. இப்படி வார்த்தையை சொல்லி துவா செஞ்சாங்க. யா அல்லாஹ், யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்தினுடைய கடும் பஞ்சத்தை 7 வருஷம் கொடுத்த மாதிரி இந்த பாவிகளுக்கு 7 வருஷம் பஞ்சத்தை கூடிய அல்லாஹ்னு துவா செஞ்சாங்க ரசூலுல்லாஹ். எப்பொழுதுமே மென்மையை கடைபிடிக்கிற ரசூலுல்லாஹ் உச்சபட்சமாய், நான் சொல்ல வந்தேன், சார்பு வாழ்க்கையில் ஒருவன் சந்தோஷப்படுகிற பொழுது அவனுக்கு உடன் சேர்ந்து சந்தோஷப்படுவது, கஷ்டப்படுகிற பொழுது அவனுக்கு உதவி செய்வது. இங்கே நாம் உதவி செய்ய முடியாத ஒரு சூழலில் வீட்டோ அதிகாரம் அவனை எது வேண்டாலும் செய்ய தூண்டுகிறது. தன் கையில் வீட்டோ இருக்கிறது, நீ எதை கொண்டு வந்தாலும் உடைப்பதற்கு நான் தயார் என்று நினைக்கிற பொழுது வீட்டோவை விடவும் எங்களுடைய குனூத்தை நாசிலா நாங்கள் உயர்த்துகிற கரம் அது அல்லாஹ்விடத்திலே ரொம்ப உயர்வானது, அது அல்லாஹ்விடத்திலே ரொம்ப பரக்கத்திற்குரியது, அது விரைவாய் ஒரு நல்ல முடிவை கொண்டு வந்து தரும் என்பதனால்தான் குனூத்தை நாசிலா அது ஓதுனா ரசூல் தொடர்ந்து ஒரு மாதங்கள் அல்லது 40 நாட்கள் ஓதுவாங்க அப்படிங்கிறது ஹதீஸுடைய பதிவு செய்யப்பட்டிருக்கிற அடையாளங்கள். அப்ப ரசூலுல்லாஹ் தொடர்ந்து காஃபிர்களுக்கு எதிராக கேட்கிற பொழுது இப்படி ஒரு வார்த்தை கேட்டாங்க ரசூலுல்லாஹ், அல்லாஹும் மன்ஜில் முஸ்தலாஃபீன், இறைவா நீ பலகீனமான எங்களுக்கு உதவி செய். மன்ஜில் முஸ்தலாஃபீன் அமல் முஸ்லிமீன், முஸ்லிம்களில் பலகீனமானவர்களாக எங்களுக்கு நீ உதவி செய்ய அல்லாஹ். எங்களால் திரும்ப அடிக்க முடியவில்லை, எங்களால் இந்த நாட்டை விட்டு விட்டு வெளியேற முடியவில்லை, எங்களால் உனது பைத்துல் முகத்தஸை விட்டு விட்டு வெளியே போக முடியவில்லை, நாங்கள் கையேறு நிலையில் இருக்கிறோம், போராடுவதற்கு உடம்பில் தெம்பில்லை, மனதில் தெம்பில்லை, உடம்பில் வலிவில்லை, உணவு இல்லை, எதுவுமே இல்லை, ஆனால் மாற்றித் தருவதற்கு நீ இருக்கிறாய் என்கிற நம்பிக்கையோடு கையேந்துகிறோம் என்று ரசூலுல்லாஹ் கையேந்தி அந்த குனூத்தே நாசிலா நாம் அவர்களுக்கு செய்ய வேண்டிய மிகப்பெரிய கடமையில் வாய்ப்பு இருக்கிறவர்கள் தனியாய் நாம் துஆ செய்யலாம். இறைவா அந்த காசா பலஸ்தீனுடைய மக்களை நீ பாதுகாத்து விடு என்று, அவர்களுக்கு தேவையான உதவிகளை உன்புறத்திலிருந்து செய்து அருள்பாலித்திடு ரப்பே என்று மறைமுகமான மலக்குகளை நீ உதவி செய்து விடியா அல்லாஹ் என்று கேட்கலாம். எல்லாம் கூடும். ஆனால் குனூத்தே நாசிலா ஒரு ஜமாஅத்தினுடைய தொழுகையில் நாம் மொத்தமாய் சேர்ந்து நின்று கேட்கிற பொழுது அது மிக விரைவாய் இறைவனிடத்திலே மிக தேவையான பதிலை பெற்றுத் தருவதற்குண்டான ஒரு வாய்ப்பை தரும். ஆனால் சுபுஹு தொழுகை எல்லாம் தமிழ்நாடு முழுக்க ஓதிக்கிட்டு இருக்காங்க அல்ஹம்துலில்லாஹ். ஆனால் எங்கெங்க வாய்ப்பு இருக்கிறதோ சுபுஹு தொழுகை தவற விடாமல் தொழுகுங்கள். குறிப்பாய் வளர்கிற நம்முடைய இளம் பிள்ளைகளுக்கு எதை எதையோ வாங்கி கொடுக்கிறோம், காசுடைய அருமை தெரிகிறதில்லை. ஏன்னா அடுத்து இப்பவே ஆரம்பிச்சாச்சு பட்டாசு சீசன். அடுத்தடுத்து நம்முடைய பிள்ளைகளுடைய தேவையில்லாத அத்துணை அனாச்சாரங்களுக்கு மத்தியில் பிள்ளைகளை ஒழுங்குபடுத்துவதற்கு இந்த காசா பலஸ்தீனை பற்றி நம்முடைய பிள்ளைகளுக்கு சொல்லுங்கள். 7 வயது 8 வயது நிரம்பிய பிள்ளைகளுக்கு சொல்லுங்கள். நாம் செலவழிக்கிற காசுகள் அத்துணையும் அவர்களுக்கு லாபமாய் போய் சேர்கிறது. நீங்கள் உங்களுடைய ஆசைகளை அடக்கி கொண்டு நீங்கள் கையேந்தி அல்லாஹ்விடத்திலே கேளுங்கள் என்று பிள்ளைகளுக்கு சொல்லுங்கள். பிள்ளைகளுடைய துஆக்கள் மறுபேதும் இல்லாமல் அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிற ஒரு நேரம். நம்முடைய வீட்டில் எல்லோரிடத்திலும் பிள்ளைகள் இருக்கிறாங்க. பிள்ளைகளை வீட்டில் உட்கார வச்சு சொல்லிக் கொடுங்க, துஆ செய்யுங்க, காசாவுடைய மக்களுக்காக பலஸ்தீனுடைய மக்களுக்காக துஆ செய்யுங்க. சுபுஹுடைய தொழுகையில் வந்து நில்லுங்கள். நாம் கேட்கிற துஆக்களில் இறைவா அவர்களை நீ ஷத்திது ஷம்லஹும் மஸ்ஸிக் ஜம்அஹும், அணு அணுவாய் பிரித்து விடு. அவன் அணு ஆயுதத்தை வைத்து பிரிக்கிறான், எங்களுக்கு அது முடியவில்லை. மஸ்ஸிக் ஜம்அஹும் ஷத்திது ஷம்லஹும், ரசூலுல்லாஹ் கேட்க சொன்ன வார்த்தை. ஹர்ரிபு பிலாதஹும் யா ரப்பல் ஆலமீன், அவன் எந்த நாட்டை கையகப்படுத்த நினைக்கிறானோ அவனை ஒன்றுமில்லாமல் ஆக்கிவிடு, அவனை அணு அணுவாய் பிரித்து விடு, அவனை சஞ்சல் கெஞ்சலாய் கிழித்து விடு என்று ரசூலுல்லாஹ் கேட்க சொன்னாங்க வார்த்தைகளை. அந்த துஆக்கள் தான் நாம் தொழுகையில் குனூத்தி நாசிலா மூலமாக கேட்கிற துஆக்கள், அதை தான் கேட்கிறோம். அந்த துஆக்களுக்காக வேண்டி நாம் ஒன்று சேர வேண்டும். ஒரு சுபு தொழுகைக்காக வேண்டி எழுந்திருத்து ஜும்மாவுக்கு வர்ற மாதிரி சுபு தொழுகைக்கு வாருங்கள். ஒரு 40 நாட்கள் நாம் கேட்கிற துஆக்கள் அது மிகப்பெரிய மாற்றத்தை தரும். ஏன்னா இப்பவே 2 வருஷங்கள் அவர் தாக்கு பிடிப்பதை பார்த்து விட்டு உலகமே ஆச்சரியமாய் பார்க்கிறது. இது என்ன கூட்டம், ஈமானிய கூட்டத்திற்கு இவ்வளவு வலு உண்டா என்று ஆச்சரியமாய் பார்க்கிறது. இந்த 40 நாட்கள் நம்முடைய கைகள் உயரத்துக்கு உயர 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 வீட்டோவின் அதிகாரம் அது ஒண்ணுமே இல்லாமல் அடிபட்டு போகும். இறுதியாய் ஒரு வார்த்தை ரசூலுல்லாஹ் சொன்ன வார்த்தை, நாம எந்த இடத்துல இருக்கிறோங்கிற ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. மம் மஷா, ரசூலுல்லாஹ்வுடைய வார்த்தை மம் மஷா மஅ ஸாலிமின், ஒருவன் அநியாயம் செய்கிறான் என்று தெரிந்தும் கூட லியுகவ்வியஹு வஹுவ அவன் அநியாயம் செய்கிறான் என்று தெரிந்தும் கூட அவனை பலப்படுத்துவதற்காக வேண்டி அவனுடைய கை சேர்ந்து நீ நின்றால், அவன் பக்கமா போய் நின்னா அது ஒண்ணுமில்லை. ரசூலுல்லாஹ் நேரடியாக அங்கு போய் ஆதரவு கொடுத்தாலும் சரி, இங்கே நாம் துஆ கேட்பதற்கு கூட மனசு இல்லாம யாரோ கேட்கிறா நமக்கு என்ன நினைச்சு நாம் ஒதுங்கினாலும் சரி, நாமும் அநியாயத்தை பார்த்து விட்டு அமைதியாய் ஒதுங்கி போகிற ஒரு கூட்டம். ரசூலுல்லாஹ் எச்சரிக்கையா சொன்னாங்க, மம்மஷா மஅ ஸாலிமீன் லியுகவ்வியஹு வஹுவ யஅலம். அநீதம் செய்கிறான் என்று தெரிந்தும் கூட அநியாயம் செய்வோர் நீ கைகோர்த்து நின்றால் ஃபகத் ஹரஜ மினல் இஸ்லாம். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இஸ்லாத்தை இருந்து புரோஜனம் இல்லை நாங்க ரசூலுல்லாஹ், இஸ்லாத்தை விட்டு வெளியேறி விட்டாய் நாங்கள் ரசூலுல்லாஹ். நம்முடைய ஈமானுடைய அடையாளமாய் மின்னுகிற அதே பலஸ்தீன், அதே பைத்துல் முகத்தஸ் இன்ஷா அல்லாஹ் விரைவாய் மீட்டெடுக்கப்பட வேண்டும். அதை அபகரிக்க நினைக்கிற கூட்டங்கள் அவர்கள் ஒடுக்கப்பட வேண்டும் என்பதை நாம் அல்லாஹ்விடத்திலே குனூத்தை நாசிலா மூலமாக கையேந்துவோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த மக்களுடைய விரைவான முன்னேற்றங்களை, அந்த மக்களுடைய விரைவான சுமூகமான வாழ்க்கையை, அந்த மக்களுக்கு தேவையான எல்லா விதமான பாதுகாப்புகளையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவன் புறத்திலிருந்து நம்முடைய துஆக்கள் மூலமாக தந்தார்கள் பாலிப்பானாக. அந்த மக்களுடைய எல்லா காரியங்களும் அல்லாஹ் இலகுவாக்கி தந்து எவைகளெல்லாம் இழந்து விட்டார்களோ இழந்து விட்டதற்கு மறுபகரங்களை அல்லாஹ் தந்தார்கள் பாலிப்பான். யாரை யாரையெல்லாம் சுகதாக்களாக இழந்து விட்டார்களோ அவருடைய அந்தஸ்துகளை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மிக உயரிய அந்தஸ்தாக ஆக்கி தந்தார்கள் பாலிப்பான். நம்முடைய வாழ்விலும் அதே பைத்துல் முகத்தஸை, அதே பலஸ்தீனை அமைதியின் நாடாக நாம் ஜியாரத் செய்வதற்குண்டான வாய்ப்பையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எனக்கும் உங்களுக்கும் முழு முஸ்லிம் சமுதாயத்துக்கும் அல்லாஹ் நசீபை தந்தார்கள் பாலிப்பானாக. வாஹிரு தஅவாஹும் அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.